என்ன மன்னித்து அருள் புரியுங்க ஐயா.
கையெடுத்து வீட்டுக்காரி கும்பிட்டுட்டான்னா எப்பேற்பட்ட கெட்டிக்காரனா இருந்தாலும் நான் செய்த குத்தத்தை நீங்க பொறுத்துருங்கன்ட்டு அவர் பொறுத்து தான் ஆகணும்.
அவர் கம்பக்களை ஓட்டுவாரு. அம்மா
அவர் தான் மனுஷன்.
நான் பார்வதி செய்த குத்தேன் பகவானே பொறுக்கணும்.
ஆஹ் நம்ம மனைவி தானே.
ஆமா
இந்த நாட்டுல எத்தனை பேர் என்னமெல்லாம் தப்பு பண்ணுதா அவர் பொய் தானே சொல்லிட்டா ஆஹ் அப்படின்னு பொறுக்கணும்.
சொல்லிட்டா பொறுக்கணும்.
அதுதான் மனுஷத்தன்மை.
ஆமா.
சிலவங்க யாரு பொறுப்பாங்க?
ஆஹா,
ஒனி அன்னைக்கு வெட்டாம விட மாட்டோமுங்க.
அந்த பழைய கோபம். ஆமா ஆமா.
பழைய கோபம், அதுக்கு பேரு மனுஷம் இல்ல, அது நீசம்னு பேரு.
ஆ நீசன்.
ம் சொல்லுவாள்வல்ல பொம்பளையா, மனுஷன் நீசம் தானே, இப்படியா அடிப்பான் போட்டு.
அப்ப பார்வதி எத்தனையோ சொல்லலாம். போன முளைக்க போன இடத்துல புல்லு முளைக்காத. ஆமா
ஆதிபராசக்தி ஆண்டவனை அடிபணிந்து கொண்டவர் செய்த குற்றங்களை கொண்டவா நீங்கள் பொறுத்தருள வேணும் ஐயா.
ஆமா ஐயா. என் மகாதேவனே,
ஏ பார்வதி, நீ செய்த குற்றத்தை நான் பொறுத்தேன் அம்மா.
என் பரமேஸ்வரி, நான் மன்னித்து அருள் புரிந்து.
நீ செய்த குற்றங்களை நான் மன்னிச்சாலும் எனக்கு செஞ்ச பாரு இந்த பாவம், என்னை பரிச்சை செய்த பாவம் உனக்கு ஒரு நாளும் தீராதடி.
ஆமா ஆமா. புருஷனுக்கு செய்த துரகத்தா பார்வதியா ஏன் பரிச்சை செய்தா வாயப்போன் தீர்ப்பா
ஏடி அம்மா பார்வதியா கொண்டவன பரிச்சை செய்த பா கொடிய பாவம் எப்ப தீப்பாய் அம்மா புருஷனையே பரிச்சை செய்த ஏ பார்வதி பொல்லா பாவம் எப்ப தீர்ப்பா ஆண்டவனை பரிச்சை செய்த அதிக பாவம் எப்ப தீ
தீர்ப்போ எப்பந்தீர்ப்போ
பகவானும் சொன்னவோ
வாதே
ஆதிசக்தி பார்வதியா கொண்டவனுக்கு செய்த பாவத்தை தீர்க்கணும்னா யாரால முடியும்?
ஒரு பிள்ளையால தான் முடியும் என்று.
ஒரு குழந்தையால தான் முடியும்.
ஆமா,
புருஷனுக்கு செய்த பாவத்தை தீர்க்கணுமானா ஒரு பிள்ளையால் தானே முடியும்.
ஒரு ஆண் குழந்தையால முடியும் என்று.
வீட்டுக்குள்ள கணவன் மனைவிக்கு சண்டை வரும்போது சண்டை வரும்போது மனைவி சொல்லுவாளாம், இங்க பாரு என் வியாதியில போவான், உன் கூட இருந்து வாழ்ந்து நான் என்னத்தை அள்ளி எடுத்தேன், போதும் இனிமே ஆண்டு அனுபவிச்சதெல்லாம், நான் உனக்காண்டி இருக்கல உன் கோபுரத்தை ஆள ரெண்டை பெத்து வச்சிருக்கேன் போரு, என் பிள்ளைகளுக்காண்டி இந்த உயிரை வச்சுக்கிட்டு இருக்கேன் பார்த்துக்கோ.
ஐயா ஏன் வேலைவாமா, நான் என்னத்தை அள்ளி எடுத்தேன்? ஆமா அள்ளி எடுத்த. ஆமா ஆமா. இல்லாட்டா இன்ன வரைக்கும் என் கட்டையை வச்சிருப்பானா?
நான் போயிட்டா உனக்கு இன்னொருத்தி வருவா, என் பிள்ளைகளுக்கு என்னைய மாதிரி ஒரு அம்மா கிடைப்பாளா,
வருவா அப்படின்னு கண்ணீர் வடிப்பா, கவலையா நிப்பா.
என் பிள்ளைய கொட்டு போட்ட கஞ்சி குடிக்கும் நினைச்சுதான் நான் உயிரை வச்சுக்கிட்டு இருக்கேன் பார்த்துக்கோ,
இந்த கட்டையை கரைக்காம வச்சிருக்க மாட்டே,
இல்லைன்னா எப்பவுமே போய் சேர்ந்திருப்பேன்.
சுவாலியை முடிச்சிருக்க மாட்டேன்.
ஆஹ்
உன்னை காய போட்டு
அதனால வீட்டுக்குள்ள கணவன் மனைவிக்கு ஆச்சு போச்சு அத்திரி பாச்சான்னு சண்டை வந்தாலும் குழந்தைய கண்டா கோபம் பறந்துரும்.
பிள்ளைய கண்டா கோவமெல்லாம் பறந்து போவோம்.
அதனாலதான் பார்வதாதேவி கொண்டவனுக்கு செய்த பாவத்தை தீர்க்க அவ குழந்தை வரம் கேட்கா.
இருக்க ஒரு பிள்ளை வரம் கேட்டா பராசக்தி
எத்தம் புருஷனே பரிச்சை செய்த பொல்லாப்பாவம் போக்குவதற்கு ஒரு பிள்ளை ஒன்று எனக்கு
ஏ எனக்கு வேணே
ஆளனே பரிச்சை செய்த அதிக பாவம் போக்குவதற்கு ஒரு ஆண் குழந்தை எனக்கு
ஐயோ அதற்கே வேணோ
ஆதிசக்தி சொன்னப்போ ஏடி அம்மா பார்வதிய, ஏடி அம்மா பார்வதிய, அம்மா என்னுடைய
ஓதே பார்வதியோ வார்த்தைகளோ போடு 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 தாயை எல்வார்த்தா.
ஆண்டவனாகி சிவனை கண்ட அடிபணிந்து செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கேட்டார்.
அந்த பராசக்தி மன்னிப்பு கேட்டு,
செய்த விலையை பொறுத்து எனக்கு சிறிய குழந்தை கொடுக்க வேண்டும்,
ஏ ஆண்டவா சிவபெருமானே,
கொண்டவனுக்கு செய்த பாவத்தை தீர்க்க எனக்கு ஒரு குழந்தை வேணும்னா.
ஒரு புத்திராக்கி வேணும்னு என்ன
அப்பந்தான் ஆண்டவன் சொன்னார், ஏடி அம்மா பார்வதிய, ஏ பார்வதி பிள்ளைய நல்லா வச்சுக்கோங்க,
ஏ பார்வதி ஐயோ
ஏடி அம்மா பார்வதிய என்னுடைய வார்த்தைகள் எந்த வாரம் கேட்டாலும் ஏந்தும் பிள்ளை கேளும், கோடி வரம் கேட்டா குழந்தை வரம் கேளா.
திகளே ஆலோ கேளாதடி கேட்டாலும் கேளாதடி
அன்று ஒரு நாளை மூத்த மகன் கணபதி முதல் பிள்ளையா உனக்குத்தான், அந்த நல்ல கணபதி உனக்கும் உதவல எனக்கும் தாயுடைய குணத்தப்போ தலைமகனும் பெண்ணு சந்தி தூரம் போயமா இளைய மக வேலை வேண இன்பமுடன் உனக்குத்தான் அந்த நல்ல வேலை வேணும்.
அயிலே ஐயோ உனக்கு தந்தே ஐயோ உதலையே உதவலையே இந்த போலே பெண்ணுங்காட்டி அயமந்து அலனோ உனக்கு தந்தே ஐயோ
உன் பேச்ச கேட்கலைய
கலையோ ஏ
எம்மைய பேச்ச கேட்கலைய.
ஏ
அவன் வள்ளி மேல ஆசை கொண்டு
ஓ
பழனி மலை அதில போயமர்ந்தான்.
ஏ ஆ
மூன்றாவது பிள்ளையத்தான் அம்முக்கண்ணனும் தந்தே நானா. அவன் உன்னையும் மதிக்க மாட்டான், என்னையும் மதிக்க மாட்டான், உனக்கு உதவமா எனக்கும் உலகத்துக்கு அடங்க கட்டுக்கு அடங்க மாட்டான். ஏ பார்வதி, அவன் கையில இல இருக்க மாட்டான்,
என்ன என்ன மாட்டோ ஏ
இந்த கடவுளையும் மதிக்க மாட்டான்.
மாட்டோ ஏ
ஏற்கனவே மூணாவது வயசு ஆம்பளை பையன் அப்படித்தானே இருப்பான்.
அவன் கட்டுக்கு அடங்க மாட்டான்.
அத வீட்டுல பாத்தீங்களா, ஒரு குழந்தைன்னு ஒரு அம்மாளுக்கு பிறந்ததுன்னா பெத்தவங்க எவ்வளவுதான் கோடி பணத்தை சேர்த்து வச்சாலும் பிள்ளைகளை வச்சுதான் அவங்களுக்கு பெருமை பார்த்துக்குவாங்க.
என்ன
ஆமா, பிள்ளை எதுக்கு ஆசைப்படுதாங்க? நம்ம வந்து குழந்தைக்கு தாயாவதுக்கு முன்னால நம்மளுடைய ராசி தான் கணவன் மனைவிங்கிற ராசி.
ஆமா,
குழந்தை ஆயிடுதுன்னா பிள்ளைகளுடைய ராசி தான். ஆமா, பிள்ளைகள் ஜாதகத்தை தான் பார்ப்பாங்க. அதுல நல்ல யோகமா பிறந்துருச்சுன்னா அவங்களுக்கு ஓரளவு வாழ்க்கை நல்ல நிரந்தரமா போய்கிட்டு இருக்கும்.
அது மூணாவது ஆம்பளை பிள்ளை இறக்கி தருவான்.
ஒரு பிள்ளை தலை பிள்ளை, மொத பிள்ளை, ரெண்டாவது பிள்ளை ஆம்பளை பிள்ளை, இல்ல பொட்டை பிள்ளை, இந்த ரெண்டுக்கு அடுத்து மூணுன்னு வந்துருதுன்னு வச்சுக்கோ, அப்பந்தான் பிள்ளைய யூகமா பார்க்கணும் பார்த்துக்கோங்க.
இருக்கலாம் பிறக்கலாம். ஆமா. ஆ அவன் தளபதி எப்படி இருக்கும்னு
அப்ப வந்து இந்த ஸ்கேனு ஆஸ்பத்திரி ஊசி மருந்தெல்லாம் கிடையாது பார்த்துக்கோங்க.
கைபிடிச்சு தான் பாப்பா.
ஆம்பளை பிள்ளையா பொட்டை பிள்ளையான்னு கண்டுபிடிக்க முடியாது. அதனால அப்ப தாய்மார்கள் எல்லாம் மூணாவது வயசு பொட்டை பிள்ளை ஒரே ஆம்பளை பிள்ளையா பெத்துட்டான்னு வச்சுக்கோங்க, பொட்டை பிள்ளைக்கு ஆசைப்படுவா.
ஆமா ஆமா கொள்ளியத்தோம்பா இருக்காது.
பொட்டை பிள்ளையே அவளுக்கு இருக்காது. மூணாவது ஆம்பளை பையன்தான்.
ஆமா,
இந்த மூணாவது இடத்துக்கு வந்துட்டா பொட்டை பிள்ளை பிறந்தான்னா முத்தமெல்லாம் பொண்ணும் பார்த்துக்கோங்க.
மூணாவது பிறந்த பொட்டை பிள்ளை பிறக்கணும்.
மூணாவது ஆணு பிறந்துட்டா முடி இறக்கியே தீரணும். அது எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனா வாழ்ந்தாலும் சரி.
நான் மூணாவது தான் பிறந்தேன்.
ஆமா, அதான் ஐயா ஓ பன்னெண்டு வயசுல அவர் போய் சேர்ந்துட்டாராம்.
நான் ஒரு பதிமூணு வயசுல எங்க அப்பாவுக்கு கர்மம் செஞ்சேன். முடி இறக்கிட்டோம்ல பிறகு
ம், ரொம்ப பெருமையா சொல்றாரு எங்க அப்பாவுக்கு.
மூணாவது பிறந்தா முடி இறக்கி கண்டிப்பா தீரணும்.
அப்படி இல்லை அப்படின்னா அது காலம் மாறி பிறந்தா குடும்பத்துல கஷ்டத்தை கொடுக்கும்.
பிறந்தா சில கஷ்டம் நொம்பலங்கள்.
நாலாவது வந்ததுன்னா ஆம்பளை பிள்ளையா இருந்தா ரத்தினசாமின்னு பேர் விட்டா நடையெல்லாம் பொண்ணு.
ஆ
நாலாவது பொட்டை பிள்ளை பிறந்தா நடக்கல்ல பேத்து போட்டுறணும் பார்த்துக்கோங்க. ஆமா, ஐந்தாவது ஆணும் பிறந்தா பஞ்சா பரத்திடுவான்.
ஏ அப்பா பஞ்சா
அஞ்சாவது வயசு பொட்டை பிள்ளை பிறந்தா அடுக்களை எல்லாம் பொண்ணு. அதுவும் அவிட்டத்துல பிறந்தானா தவிட்டு பானை கூட பொண்ணாயிருமா.
இன்னைக்கும் செலவா அடுக்கு பானைக்குள்ள தான் ரூபா பூட்டி வச்சிருப்பா. ஆமா,
நானும் ஒரு பத்து பத்து ரூபாயா சேர்த்து வச்சிருந்தேன் அடுக்கு பானைக்குள்ள. ஒரு எண்ணூறு ரூபா சேர்த்து வச்சிருந்தேன்.
பொன்னாதான் இருக்கும். ஆமா,
என் நாத்துனா சின்ன பிள்ளையா இருந்தா அண்ணனுக்கு தெரியாம உனக்கு கொலுசு எடுத்து தரம்பல சொல்லிடாத அப்படின்னு.
உடைச்சு போட்டா.
அவ கரெக்டா போய் அண்ணன் எண்ணூத்தம்பது ரூபா மைனி அடுக்கு பானைக்குள்ள வச்சிருக்கா, எனக்கு கொலுசு எடுத்து தரமுட்டா.
என்ன
எப்படி புள்ள குட்டச்சு.
அப்ப அடுக்கு பானையெல்லாம் பொன்னா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆஹ், அதான் அவ ஆறு வயசு பிள்ளை, அதனால அதை யோகம் இல்லாம போச்சு. இப்போ இருக்கா
ஹலோ, இந்த வேப்ப மரத்து பக்கத்துல பைக்கு விட்டு இருக்க தாய்மா அண்ணாச்சிமார்கள்லாம் கொஞ்சம் ஓரமா ஒதுக்கி விடும்படி விழா.
ஆறுமுகசாமின்னு பேர் விடணுமா.
ஏப்பா அவருக்கு ஆறு முகம்.
அவருக்கு அடுக்களை எல்லாம் பொண்ணு ஆயிரும்.
ஏப்பா
ஆறாவது வயசு பொட்ட பிள்ளை பிறந்துட்டான்னு வைங்க, ஆறு ஆக்குனாலும் ஆக்குவா, அவன் நூல் ஆக்குனாலும் ஆக்கிருவாளாம்.
ஆறு ஆக்குனாலும் ஆக்குவா. ஏ அப்பா நூறோட இருப்பா
அது யோகத்துல பிறக்கணும். காலம் மாறி பிறந்த பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
சொல்லுவாங்களா?
நான் ஆறாவது வயசுதான்.
ஆமா,
அப்பாவுக்கு மத்திய சர்க்கார் வேலை ஆறு மாசம் ரிட்டையர்டுக்கு இருக்கு. நான் பிறந்த உடனே வேலை முடிஞ்சு போச்சு.
இவன் என்னைக்கு பிறந்தானோ சண்டாள பாவி.
எதுக்கு நிம்மதியா ஓய்வு சம்பளத்தை வாங்க வச்சிருக்கேன் பாத்துக்கோ, வேலையே பார்க்காம சம்பளம்.
அப்ப ஆறாவது ஆம்பளை பிள்ளை பிறக்கலாமோ?
ஆ, இவளுக்கு ஒரு தங்கச்சி ஆறாவது பிறந்தாளே, கரெக்டா ஒன்னே கால் வயசுல தூக்கிட்டா ஐயாவை.
போட்ட பிள்ளை
ம்,
என்னைக்கு இருந்தாலும் இருட்டுன்னு பார்க்க மாட்டான்
ஏழாவது வயசு பொண்ணுன்னா இறப்பெல்லாம் பொண்ணு, ஏழாவது வயசு ஆம்பளை இறப்ப இறக்கிடுவானா.
பொண்ணு. ஆமா, இப்ப அந்த இறப்ப பிரிச்சு
எட்டாவது வயசு பொட்ட பிள்ளை எட்டி பார்த்த இடமெல்லாம் கட்டமண்ணு.
போ எட்டாவது பொட்டப்பிள்ள.
ஆம்பளை பிள்ளை பிறந்தா கொட்டாரம் கட்டி வாழ்வாராம்.
அப்ப பொட்டப்பிள்ள ஆவாது
அவருக்கு நடராஜான்னு பேர் விடணும் பார்த்துக்கோங்க.
பத்தியடா.
ஒன்பதாவது ஆம்பளை பிறந்தா ஓடு எடுக்க வச்சிருவாரு.
திருவோடு கையில எடுத்து.
ஒன்பதாவது பொட்டை பிள்ளை பிறந்தா ஓடு கூட பொண்ணாயிருமா.
ஆமா, பார்வதி பரமசிவன்.
ஓட்டை பிரிச்சுட்டு சென்டிங் போட்டு மாடிக்கு மாடி கட்டிடுவாங்களாம்.
ஆமா,
பத்தாவது வயசு ஆணும் பெண்ணும் பிறக்கலாம், பரமசிவம் பார்வதினு பேர் விடணும்.
அது நல்ல பேர் தான்.
அதுதான் வாய்ப்பு.
ஆமா
அப்படி அந்த காலம் பத்து பிள்ளை பதினாறு பிள்ளை அப்படியே அடுக்கடுக்கா பெற்றிருக்காங்கல்ல யோகமா.
ஆமா, சலிப்பே இல்லாம
அதனாலே பார்வதி ஏற்கனவே மூத்தவன் கணபதி இருக்கிறானே, இளையவன் வேலவன் இருக்கிறானே, மூணாவது நீ குழந்தை கேட்கிய, மூணாவது பிள்ளை நம்மளுக்கு தேவைதானா அம்மா?
பார்வதி கணவன் இருக்காரா கொடுத்துருக்க கட்டு கடங்க மாட்டான். ஆமோ
ஏ ஏடியம்மா பார்வதிய, மூன்றாவது பிள்ளையத்தான் முக்கண்ணனும் கொடுத்தேனா?
ஐயத்தா ஐயானோ ஐயோ மாட்டா ராஜாவாவோ
ஏடி ஏடி பார்வதி, பிள்ளையா பிறக்கமா பேய்களுக்கு ராஜா மாயானம் போவாண்டி மாண்டவனந்தும்பான், தில்லைவனம் போவான் செத்தவனந்தும்பான், இடுகாடு போவான் இறந்தவனந்தும்பான், சுடுகாடு போவாண்டி சுடுகாடு அவன் சுட்டவனந்தும்பாண்டி.
பாண்டி திம்பாண்டி பவாண்டி பாண்டி பவாண்டி பாண்டி பாண்டி பவாண்டி திம்பாண்டி
ஆதி பகவானும் சொன்ன போது ஆதிசக்தி பார்வதியா, ஆண்டவனே பகவானே, என் மூன்றாவது பிள்ளை அவன்
ஏ ஓ அனே தோ ஏ
அவன் எப்படி இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நான் ஏத்துக்கிடுவேனா?
எப்படி இருந்தாலும் மூணாவது பிறந்த பிள்ளை
ஆஹ் மூணாவது பிள்ளை என்ன யோகத்துல பிறந்தாலும் நான் ஏத்துக்கிடுதேன்.
எப்படி பிறந்தாலும் யாத்துக்கலாம்.
செய்த பாவத்தை தீர்க்க எனக்கு குழந்தை மட்டும் வேணும்னா.
ஆண்டவா சிவபெருமானே,
அப்படி இருவேரும் பேசிக்கொண்டிருக்க அந்த வேளையிலே கைலையங்கிரிக்கு யார் வருகிறார்கள்?
யார் வாரா?
இதோ நம்மளை சுமக்கிறாளே இந்த பூமாதேவி.
ஆமா, பொருதி பொருத்தவா.
ஆகாயவாணி, கெங்காதேவி, பூமாதேவி இவெல்லாம் அக்கா தங்கையர்கள்.
ஆமா,
அதுலயும் ரொம்ப பொறுமையிலே சிறந்தவா என்னைய மாதிரி உள்ளவா பூமாதேவி.
இவதான் பொருதி பொருத்தவா பூமாதேவி.
ஆஹ் பொறுமையா இருக்க போய் தானடா இவ்வளவு காலம் வில்லடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா
ஆஹ்
ஆமா, எத்தனை கோயிலும் ஆனா போன அறுபத்தி ரெண்டு அதெல்லாம் பொறுத்து நம்ம வில்லடிக்கணும்.
ஆஹ்
ஆமா, பொறுமை தேவை.
ஒரு ஒரு கோயில்ல சாமியா அலங்காரம் பண்ணல பார்த்துக்கோங்க.
ஆமா. ஆமா.
அவங்க அவங்க கோமரத்தார்கள் அவங்க அவங்க சாமியை அலங்காரம் பண்ணிக்கிட்டாங்க.
சரி.
இந்த கோமரத்தாங்க அலங்காரம் பண்ணல, இந்த ஆளு மேல சாமி வந்தது.
யாரு? பொம்மக்கால திம்மக்கால.
பொம்மக்கால தும்மக்கால பட்டங்கையில கோயில்ல மேலப்பாவூர்ல.
ஆமா ஆமா ஆமா.
அவன் பொம்மக்கா தும்மக்கா பட்டனுக்கு மனைவிலா, அவர் வீட்டுக்காரிய அலங்காரம் பண்ணலன்னா அவர் அங்கெல்லாம் போய் கேட்கணும்.
ஆமா. நாட்டா வீட்டுல கேட்கணும்.
என்கிட்ட வந்து கேட்காரு, நிப்பாட்டு என் பொண்டாட்டி மாற ஏன் அலங்காரம் பண்ணல
ஆமா. நிப்பாட்டு. சேலை எடுக்க நேரம் ஆகி போச்சு, கடை திறக்கல. ஆமா.
அப்படின்னு விறுவிறுன்னு போனாரு. வலையத்தை எடுத்து குத்த வந்துட்டாரு. என்னையத்தான் ஏன் என் பொண்டாட்டி அலங்காரம் பண்ணல, மாக்காப்பு அலங்காரம் பண்ணலையாம்பா. ஆ
அப்ப பொருதி வேணுமில்ல
நான் படக்குன்னு என்னஞ்சேன், வல்லையம் வேண்டாம்னா கொண்டான்னு பிடுங்கி பக்கத்துல வச்சுக்கிட்டேன். அடுத்த வருஷம் வரும்போது சேர்த்து கொண்டுட்டு வரேன்.
அந்த கால. அப்ப வில்லடி எல்லாம் பெரிய மல்லடின்னு இருக்கான். மல்லுக்கு தான் நிக்கணும் வில்லுப்பாட்டுல. ஆமா.
ஆமா, இப்போ அப்போ வில்லடி வந்து மல்லடி தானே. சாமி ஆடும்போது உனக்கா எனக்கான்னு இப்போ லேசா வில்லு அடிச்சிருந்தாங்க.
அப்ப பாட போறியா நீ பட போறியன்னு இருக்கான்
என்கிட்ட ஒரு ஆளு சொல்லுது, நீங்க போன கோயிலுக்கு நீங்க விடிய விடிய வில்லு அடிச்சு வச்சிருக்கீங்கள, நாங்க மூணு மணி நேரத்துல அவுத்துட்டோமே.
ஆ அதான வில்லுப்பாட்டு. அவன் அந்த வில்லு அப்படித்தான் இருக்கும் அப்போ. ஆமா.
கோயிலாள்கிட்ட சொல்லுதேன், என்னைய மட்டும் நக்கையை கலத்தி விடுதியல, புழுக்கைய உருவி உருவிய, அந்த வில்லு வந்து மூணு மணி நேரம் தானே படிச்சிருக்காங்க அப்படிங்க.
ஆ உறுதியா? ஆ
அதுக்கு மேல கதை சரியா போச்சான்.
அது சின்ன படமா? அப்ப விடிய விடிய படிக்கதான் வில்லுப்பாட்டு. ஆமா.
அப்ப அதுக்கெல்லாம் பொறுமை வேணும்ல.
பொருதி வேணும்.
அப்ப பொறுமையிலே சிறந்தவா பூமாதேவி.
இந்த பூமாதேவி உலகத்துல
இந்த பூமாதேவி அந்த காலம் கைலாசம் வந்து அழுது முறையிட்டா சிவபெருமாளை கண்டு.
ஏன் முறை விட்டா என்ன?
ஆண்டவா, அந்த காலத்துல உலகத்துல சாவே கிடையாது ஐயா.
உலகத்துல எங்க பார்த்தாலும் உயிர் தான்.
பிறப்பை தவிர இறப்புனா என்னன்னே தெரியாது.
உலகத்துல அழிவே கிடையாது.
கூணும் குறுகி குறுக்கெல்லாம் முள் முளைச்சு, முள்ளுன்னா கார முள் இல்ல, அந்த எலும்பு நரம்பு முள்ளா தென்னிக்கிட்டு இருக்குமா.
குருவி முளைச்சி குறுக்கு முள்ளு
ஐயா, வேப்ப மரத்துக்கு அடியில நிற்கும் டூ வீலர்களை டூ வீலர்களுக்கு உரிமையாளர்கள் எடுத்து அப்புறப்படுத்துமாறு காலத்திலே அந்த காலம் சாவு இல்லைன்னா நீதி நேர்மை இருந்தது, தயவு தாட்சணை இருந்தது.
அப்புறப்படுத்த மாடி. ஆமா. அழிவே கிடையாது.
இந்த பிரட்டு உருட்டு புரணி எல்லாம் கிடையாது.
ஆமா, உயிர் தான்.
எல்லாரும் வாழணுங்கிற எண்ணம் எல்லாருக்கும் இருந்துச்சு.
உலகத்துல அழிவே கிடையாது.
இப்ப நீ வாழ்ந்தது எனக்கு பிடிக்கல, நான் வாழ்ந்தது இவருக்கு பிடிக்கல.
அவனை கெடுக்கா இவனை கெடுக்கா, ஆனங்கா பூனங்கா.
அடுத்த வீட்டுல கூட நாலு லைட்டு எரிஞ்சா எப்ப அதுல பீஸ் அடிக்கும்னு தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க.
அடுத்த வீட்டுல விளக்கெரிய சம்மதப்பட மாட்டுக்கான்.
ம் ஆஹ் அவன் பொறுமையிலே சிறந்த பூமாதேவி இந்த பூமி பாரத்தை தாங்கி கொண்டு இருக்கும் பொழுது நாளுக்கு நாளா அகம்பாத ஆணவம் கூட கூட அம்மாளுக்கு பொறுக்க முடியல.
ஆமா. ஆமா. எத்தனை சாம்பா வந்து
கைலாசம் வந்தா அந்த காலம் சாவே இல்லாத போது வீடு வாச கெட்டும் போது ரெண்டு மாடாக்குழி போட்டிருப்பாங்க.
பொழுது அது ஏன் மாடா படுதா
ஆமா, அந்த காலத்துல எலக்ட்ரானிக்கல் மூலமா எந்த பொருளும் கிடையாது.
கிடையாது.
கரண்டு காத்தாடி கீத்தாடி எதுவுமே இல்லை.
ஆமா,
நாலு பக்கமும் மண்ணும் செவரு, பனை ஓலை குடிசை, மண்ணும் தர, பசுவு மாடு சாணியை கொண்டு வந்து மொழிவிருப்பாங்க.
சோறு நல்லா குடிச்ச ஓட்டு தர எல்லாம் குளிர்ச்சியா இருக்கும்.
இந்த பசுவு மாடு சாணியை கொண்டு வந்து ஏன் மொழுவுதாங்க தெரியுமா?
அது ரொம்ப விசேஷம் உண்டு.
நம்ம எவ்வளவுதான் வெள்ளை அடிச்சாலும் சரி அந்த வீட்டுக்கு அது ஐக்கியம் கிடையாது.
சரி, அது மகிமை கிடையாது,
பசுவு மாட்டு சாணியோ இல்ல கோமியமோ கொண்டு வந்து தொளிச்சாதான் அந்த வீட்டுக்கே செல்வாக்கு ஐக்கியம்.
தீட்டே கிடையாது.
இப்போ ஆஹ சாணி போட்டு மொழுவா சேய் கை வீசுது.
ஆ, யாரு முழுதா வீடு? அப்ப சீதேவி நம்ம வீட்டுக்குள்ள வந்துருவா.
அவ நம்மளுக்கு சீதேவி.
ஆமா,
அவன் சாணி தர போட்டு மொழுவும் போது வீடு வாசல் உணர்றதுக்கு எப்படியும் ஒரு சாயந்தரம் நாலு மணி கிட்ட ஆயிரும்.
எவன அந்த காத்துல தான் உணரணும்.
கரண்ட் கரண்ட் கிடையாதுல.
ஆமா,
இவன் வீட்டை மொழுகி போட்டுட்டு காட்டுக்கு போயிருவா, கதவை அடைச்சிட்டு.
கதை பூட்டிட்டு போயிருவா.
இங்க மாமே மாமியா சிட்டுக்குருவி மாதிரி இருப்பாங்க.
ஆ,
கண்ணும் தெரியாது, காது கேட்காது, வயிறு பசிக்காது, வாயும் பேசாது.
பேசாது.
அவங்கள அப்படியே தூக்கி அந்த மாடா குழிக்குள்ள வச்சுக்கிடுவாளாம்.
ஏ பொண்ணோ போன தூக்கி வச்சுக்கிடுவா.
ஆமா, மாமனையும் மாமியாளையும்.
ஆமா,
இப்ப வப்பாளா மாமே மாமியாளா மாடா குழிக்குள்ள?
எங்க வச்சிருவா?
இப்ப மாடா குழிக்குள்ள முறிச்சு வச்சிருவா.
இப்ப நீ போகலன்னு தூக்கி வடகரைக்கு விட்டுருவா.
ஆமா.
ஆமா, ஆ,
ஆஹ் அப்போ அங்க இருந்து வந்து மாமே மாமியாளுக்கு ஒரு சாக்கை விரிச்சு அவங்கள அப்படியே கிளை இறக்கி விட்டுருவாளாம்.
கீழே விரிச்சு. ஆமா,
இப்ப ஏன் மாமியால முறிச்சு வச்சிருவோம்னு நினைக்கான்னா, அப்ப மண்ணும் தர, இப்ப தோப்பு தரவா வயக்காடு விளங்காடு வேண்டாம், தங்க நகை வேண்டாம், தங்க நகை கூட கவரிங்க போட்டுக்கிட்டு நாங்க போயிருவோம், மாடல் மாடலா வருது.
வார வரத்து. ஆமா,
வீடு மட்டும் பளிச்சு பளிச்சுன்னு மினுங்கணும்னு சாமானா பூரா வித்து தங்க சாமான கீழையும் மேலையும் ஒட்டியிருந்தாலுமே டைல்ஸு, கீழையும் டைல்ஸு, செவுர்லையும் டைல்ஸு, மேலையும் ஒரு செங்கலை பதிச்சிருந்தாங்க. ஏசியில இருந்த மாதிரி உங்களுக்கு இருக்கணுமா? டைல்ஸு வேணும் வேணும்னு கேட்காங்க. நல்லா ஆறு மாசம் கூட அந்த வீட்டில் பிணங்க முடியல. தண்ணியை கொண்டுகிட்டு வீட்டுக்குள்ள வந்தானா சிந்திடுதுன்னா சரட்டுன்னு வழுவி முன்வாசல் போய் விழுந்துருதா. அப்புறம் எங்க போய் இருக்கா?
எலும்பு டாக்டர் ரொம்ப டாக்டர் கூடி போனாங்க.
எலும்பு டாக்டர் வீட்டுல போய் உட்காந்துக்கிட வேண்டியது. அப்படி டைல்ஸ் ஒட்டுதால மாமே மாமியால அப்படி வச்சிருப்பாளா?
அப்பாடி,
லேசா வெத்தலை ஏசி பட்டுருச்சுன்னு வச்சுக்கோ, மாமியால கேப்பாளாம் சிரிச்சுக்கிட்ட பியாதியில போவா.
எத்தனை பேருக்கு வருது?
எத்தனை பேருக்கு வந்துருச்சு அத்தா உங்களுக்கு வரலையேன்னும் சாவுதான்.
ஏடி என்னது சமாளிப்பா.
இல்லத்த மாசம் ஆயிரம் ரூபா வல்லியேன்னு கேட்டேன்பா.
ஓ, முதியோர் பென்ஷனு எல்லாம்
சாயங்காலம் ஏழு மணி ஆயிடுதுன்னா மாமியா அப்பந்தான் நாடகத்தை இன்ட்ரெஸ்டா பாப்பாளாம்.
அப்படியா?
இந்த தெய்வ மகன் ஒரு நாடகம் வந்திருக்கு பாருங்க, அதுல
ஒரு குரங்கு வருது பத்தியலா? மூத்த குரங்கு.
அதுல காயத்ரிங்கிற ஒரு குரங்கு. சரி, அந்த அம்மா நல்ல அம்மா, நடிப்பு அவங்களுக்கு அப்படி.
ஆமா ஆமா,
பொம்பளையா அவளை அப்படி கோபத்துல பேசுறாங்க, வந்துருச்சு வரும் இந்த குரங்கு அப்படிங்காங்க.
அவ பொல்லாதவா.
அவ அதுல வந்து வில்லியா நடிச்சிருக்காங்க.
ஆமா,
ஆஹ் இன்னொரு அம்மா இருக்காள சத்யா, அவ பைத்தியாரியா, அவங்களும் நடிக்கத்தானே செய்தாங்க.
அவ பொருதி வருத்தவா. ஆமா ஆமா,
அதை புரிஞ்சுக்கிடாம அந்த பொம்பளைய அவளோட பேசுறத பார்த்தா மாமியா அதை வையுங்க, மரும இதை வையுங்க.
ஏ அப்பா, அவ என்ன பாடுபடுத்தா மாமன.
அப்ப கேப்பாளாம் மாமியால, எத்த உங்க கூட சேர்ந்தவெல்லாம் எந்நேரமே போயிட்டா, சுடலை சுடுகாட்டுக்கு இல்ல கோயிலுக்கு வில்லு பார்க்க நீங்க போவலையான்றான்.
ஏத்த ஏட்டி எங்க வா பக்கத்து சமாளிச்சுக்கிடுவா.
அப்படி சொல்லால் கொள்ளுகிறாள் மருமகா. இப்போ மாமியால வச்சிருப்பாளா?
ஆமா வைப்பாளா? வைக்க மாட்டா.
ஆமா, இலையும் பழுப்பு எல்லாருக்கும் இருக்குன்னு நினைக்காம தானே.
ஆமா சொல்லாம தானே.
அதை சொல்லிப்பாரு, நாங்க அதுக்கு ரெடியா இருந்துக்கிடுவோம்.
ஆமா அதெல்லாம் நாங்க அரளிக்கோட்டை வாங்கி நாங்க அரைச்சு வச்சுக்கிடுவோம்பா. ஆமா
அதே போன்று பூமாதேவியும் கையிலையங்கிரிக்கு வந்தா, பகவானே பரம்பொருளே, உலகமனு இருந்தா பிறப்பு இறப்பு நிறந்திருக்க வேண்டும் அல்லவா?
அந்த பொருதி பொருத்த வந்தா ஈசா அப்பதான உலகமெல்லாம் சரிசமோ.
எனக்கு எங்க பார்த்தாலும் ஒரே உயிர் சுமையாயிருக்கு இறைவா, பூமி பாரத்தை நீங்க கொஞ்சம் குறைச்சு தாங்களேன்னா.
ஆமோ ஆண்டவா.
உடனே ஆண்டவன் கைலாச வள்ளுவரை அழைத்து, ஐயா வள்ளுவரே, நீர் உலகமெல்லாம் சென்று பறையோசையா அடிச்சுட்டு வாரும்னார்.
ஆமா கைலாச வள்ளுவரு என்ன சாமியா உலகத்தை எப்படி பரவ அடிக்கணும் என்ன?
நான் எப்படி அடிக்கணும்? என்னுடைய படைப்புல பூ இருக்க, பிஞ்சு இருக்க, காயும் இருக்க, கனியிலையும் கனிஞ்ச கனி மட்டும் பழுத்து தரும்படி அடிக்க சொன்னார்.
ஆமா சரி அப்படின்னா என்னன்னா பூவு
இப்ப சொன்னேனே, நானூறு ஐநூறு வயசு வரைக்கும் சாவு இல்லாம சிட்டுக்குருவி மாதிரி இருக்காங்கன்னு, அது சாப்பிட போகுதா?
நஞ்சது சொஞ்சது. ஆமா யாத்த வாங்க போகுதா
வாய் பேச போதா? அதுக்கு கண்ணும் காது கேட்க போதா? அது ஏன் இருக்கணும்?
இருக்கணும்.
இதுதான் நஞ்சது தொஞ்சது அழியணும்னு பறையோசை அடிக்க சொன்னார்.
இந்த உலகத்துல இருக்கக்கூடாது.
வள்ளுவரோ ஒரு ஒத்த முரசு எடுத்து ஒரு வெள்ளை யானை மீது அமர்ந்திருந்து கொண்டு பூலோகத்துல வந்து ஒரு தட்டு தான் தட்டினார்.
கொண்டு அப்படி தட்டினார்லா
நாரதர் பார்த்தார், வள்ளுவருக்கு கோபம் வந்தா தானே இவர் சாபத்தை கொடுப்பாரு.
என்ன? ஆமா கொடுப்பாரு
அவன் கோபம் வரணும்னா என்ன செய்யலாம்?
செய்யலாம்.
ஏ தம்பி இங்க ஓடியாடா, ஓடியா, ஒரு அஞ்சாறு கல்லு பிறக்கிட்டு வா.
ஏய் இங்க வாப்பா, இங்க வா, பெரிய பெரிய குண்டுகள் தூக்கிட்டு வா.
நெசமா தாண்டா.
ஆமா
ஏ தம்பிகளா, இந்தா ஒருத்தன் பின்னால டொக்கு டொக்குன்னு இருந்து அடிச்சுக்கிட்டு இருக்கானே, அவன் ஒரு கோட்டிக்காரன், ஒரு கிறுக்கன், ஒரு பித்தன், அவனை கல்லை கொண்டு எரிஞ்சு பத்தி அடிச்சு விரட்டுங்கடானார்.
ஓ ஆனையில இருந்து பைத்தியாரன் இருக்கேன். அப்ப சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லுதான் சொல்லு கேட்கும்.
பிள்ளைகளுக்கு சொல்லிட்டா போதுமே, கல்லும் கட்டியும் கொண்டு எரிய ஆரம்பித்தது.
அம்மா அந்த வள்ளுவர் மேல.
ஆ பத்தியாளா?
அம்மா
இப்போ வள்ளுவருக்கு வேதனை தாங்காம
ஆமோ
ஐயையோ ஆண்டவன் சொன்ன சொல்படி பூ இருக்க, பிஞ்சு இருக்க, காயும் இருக்க, கனியும் இருக்க, கனியிலையும் கனிஞ்ச கனி பழுத்து தரும்னு அடிக்க சொன்னாரு.
நான் உளறி ஆண்டவன் பரவோச அடிக்க சொன்னாரா?
இந்த கல்லேறி விழுந்த உடனே அவருக்கு தன்னை மறந்து அங்கமெல்லாம் பதறி நாவு தடுமாடி பரையோசி அடிச்சிட்டாரு.
உளர்ந்தாரு, பரவச அடிச்சாரு பதறி. ஆமா
பூதிர பிஞ்சூதிர
ஊதிரா
பூவுதிர பிஞ்சூதிர
யா பிஞ்சு ஊதிரா
காய் உதிர கனி உதிர
யா கனி ஊதிரா
ஐயா உருக நல்ல
யா உருக என்று போடு போடு யா உருக என்று
உருக உருகவென்று வள்ளுவர் பறையோசை அடிப்பா.
யா நடிப்பாரா போடு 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 யா உருக என்று.
ஐயா பூ உதிர பிஞ்சு உதிர காய் உதிர கனி உதிர அப்படியே அடித்தாரல்லவா.
ஆமோ பிஞ்சில போகுது, காயில போகுது, கனியில போகுது.
பூவுலையும் போகுது, பிஞ்சில போகுது, காயில போகுது, கனியிலையும் போகுது, பியாதியிலையும் போகுது.
சொல்லுவாளா உன்னை பியாதியில குடுக்க
ஆடு மாடு கோழி குஞ்சு அனைத்துக்கும் அன்னையில இருந்துதான் உயிர் சேதமே வந்திருக்கு.
அத்தனைலாம் உயிர்களெல்லாம் ஆண்டு மடிஞ்சு போச்சு.
ஆஹ் காயில பூவுல பிஞ்சுல பேதியிலனா அந்த காலம் நோயே கிடையாது பார்த்துக்கோங்க.
ஆமா, அன்னைக்கு தான் சாவு வருது. கிடையாது.
பேதின்னு சொன்னா கால்ரா வந்தா தான் பயப்படுவாங்க ரொம்ப.
சொல்லுவாள் உன்னை பியாதியில குடுக்க
ஆமா, எங்க போனாலும் எழுத்து கூடத்தானே வரும்.
எண்ணு எழுத்து கூட தான் வரும்.
பொம்பளைய சொல்லுவாளா கோபம் வந்தா விடியா காலம் அஞ்சு மணிக்கு வேலைக்கு போறவா சாயங்காலம் அஞ்சு ஆறு மணிக்கு தான் வருவாளாம்.
ஏலா வரவா? ஆமா, காலை ஆ
அப்ப வந்து வீட்டுல அடுப்பு பத்த வைக்க தீப்பெட்டி இருக்காது.
கங்கையில போவா.
அடுத்த வீட்டுல எப்ப அடுப்பு பத்த வைக்கான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணும்.
அப்படி சிரட்டா கரண்டி.
அங்க கங்கை கொண்டுட்டு வந்துதான் அங்க அடுப்பு பத்த வைக்கணும்.
ஆமா, தீ மூட்டுவா.
அப்ப அடுத்த வீட்டுக்காரி அடுப்பு பத்த வைக்காட்டா பிள்ளைய கூப்பிட்டு கடைக்கு போக சொல்லுவா.
ஏட்டி போமாட்டான்.
இவன் போக மாட்டான். ஏழு ஏ வியாதியில வாமா அவனே, ஏல உன கோயிலுக்கால வழக்கம் கடாயா வெட்ட, ஏமதி ஒரு கடைக்கு போயேன் உன்னைய குழிய தோண்டி மூட, ஏ உன்னை பியாதியில அள்ளி விட,
ஐயா சொல்லமான வருது இருக்கிய சொல்லமா அப்படி மூடுவாள குளி தோண்டி உன்னை தலைப்பேதி உனக்கு அள்ளி விட ஐயா திட்டுவா.
அப்படி பொம்பளைய திட்டுவா. இப்ப அந்த நோய் நின்னு போச்சு, அந்த பேச்சும் நின்னு போச்சு, ரொம்ப டீசென்ட் ஆகி போச்சுலா.
காலைல ரெண்டு போச்சு கிடையாது. காலம் மாறுதுலா.
ஆஹ் அதனாலே பூமாதேவிக்கு மேல தெருவுல பெரியாத்தா போனா கீழே தெருவுல சின்னாத்தாலும் சேர்ந்து போறா.
ஆமா ஆமையா, ஏன் துணைக்கு ஆளு சக்கா அவளுக்கோ?
ஆமா, இருக்கும்போதும் சேர்ந்து சேர்ந்து பேசினா போகும்போதும் சேர்ந்து போட்டுமே.
ஆமா, துணைக்கு ஆளு சேர்த்துக்கிடுவா.
அப்படி அடைக்க படைக்க உயிர் சுமைகளா இருந்தது பிணச்சுமையாச்சு.
ஏன் எங்க பார்த்தாலும் செவக்கிழமா இருக்கு.
பூமாதேவிக்கு பிணச்சுமைகளை தாங்க முடியாம
நம்ம தான்.
சாமியானவளுக்கு பிணச்சுமைகளை தாங்காம கைலேங்கிரிக்கு ஓடோடி வந்து, ஆண்டவா பகவானே, உயிர் சுமைகளை குறைக்க சொன்னேன், என்னால இவன் பிணச்சுமையை தாங்க முடியலேனார்.
ஆமையா, ஆமோ என் பரம்பொருள சொல்ல தாங்க முடியலையா?
அப்படியே இருக்கட்டுமா அது?
ஏமனா நம்மள கிட்ட நெருங்கி வரணுங்களா?
ஆமா, சாமி அங்கிருந்து வந்தா தான் பிறக்கணுமா, சிவனுக்கு படிக்கணுமா?
அம்மா
கைலாச வாசலில கடவுளான பகவானும் ஈரேழு லோகமெல்லாம் ஈசனவர் தான் படைத்து கைலையில இருக்கும் போது இந்திரலோகம், மந்திரலோகம், சந்திரலோகம், தவலோகம், வைகுந்தலோகம், வாயுலோகம்.
ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ தோ ஆ ஓதே ஆ வாயுலோகம் என்று வருணலோகம் என்று ஆமா
இந்திரலோகம், மந்திரலோகம், சந்திரலோகம், தவலோகம், வைகுந்தலோகம், வாயுலோகம், வருணலோகம், தனலோகம், சக்தி லோகம், சிவலோகம், பூலோகங்கள் எல்லாம் சிவபெருமாள் படைத்த அதை மூன்றாக பிரித்து பிரம்மலோகம், சிவலோகம், வைகுந்தலோகம் ஆகிய மூ உலகாக சேர்த்தார்.
ஆமையா பூலோகம் என்று பிரித்து ஆமா அந்த சிவன் கதைய ஆமல்ல.
அப்பேற்பட்ட பிரம்மலோகத்திலே சிவனுடைய பக்தனாக யார் வாழ்ந்து வருகிறார்கள்?
ஆமா யாரு?
பிரம்மதேவன் வழியில் பிறந்தாலும் சிவன் பக்தனாக ஆயிரம் பிரம்ம ரிஷிக்கெல்லாம்
ஆமா ஆயிரம் பிரமரிஷி கூட்டத்துக்கு ஏ ஆ ஒரே ஆ யாரோ முன்னூரே
அதிபதியா வாழ்ந்து வாரார். அதிபதியா வாழ்ந்து வரும் பிரம்ம ரிஷி என்பவரும் அவர் மனைவி பொன்னுருகி மன்னவனும் தேவியுமா மனம் மகிழ்ந்து வாழ்ந்துவா.
யுமோ அரசு செய்தே யாவியோமோ
கொண்டவனும் தேவியும் குணமுடனே
அரசு செய்தாயே
ஆளனும் தேவியுமா அன்புடனே வாழ்
ஏமோ ஆண்டுவாரே
வாழ்ந்து வரும் நாளையில
ஏலோ
இருந்துட்டாலும்.
அந்த சிவன்.